ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோதுமை மாவில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று நம்ம செய்யலாம். என்ன செய்யலாம் அப்படின்னா சமோசா தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் வீட்டில் உள்ள பொருளை வச்சே நான் மசாலா ரெடி பண்ண போகிறேன். எக்ஸ்ட்ரா வந்து வெங்காயமும் பச்சை மிளகாவும் மட்டும்தான். காலையில் பொட்டேட்டோ ஃப்ரை வச்சுருந்தேன், இன்னொன்று வெள்ளை மொச்சை பயிர் குழம்பு வச்சுருந்தேன். அது ரெண்டையும் எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொட்டேட்டோ ஃப்ரை எடுத்துக்கலாம், வெள்ளை மொச்சை பயிர் எடுத்துக்கலாம் கொஞ்சம். இதில் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறது வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலையும் பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சம் சீரகமும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த பயரும் உருளைக்கிழங்கும் நல்லா மசிக்கணும். அந்த அளவுக்கு நம்ம கையை வச்சு நல்லா இது பண்ணிக்கிறலாம். வீட்டில் உள்ளதை வச்சே நம்ம இன்றைக்கி சமோசா ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ இந்த சைஸ் அளவுக்கு நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்டாக ஷேப் பண்ணாமல் ஓவல் சைஸில் நம்ம இந்த மாதிரி தேய்ச்சிக்கிறணும். நல்லா எந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிக்கலாம். இதை வந்து லைட்டாக தோசைக்கல் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஹீட்டாக இருக்கணும். உருட்டி வச்சுருக்கிறத நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். லைட்டாக ரெண்டு சைடு மட்டும் லைட்டாக வந்தால் மட்டும் போதும். இது மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எத்தனை சமோசாவுக்கு தேவையோ அது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி லேசாக தோசைக்கல்லில் லைட்டாக அப்படி வச்சு வச்சு எடுத்துட்டா போதும். இப்போ இதை வந்து இந்த மாதிரி சென்டரில் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஒரு சப்பாத்தியில் ரெண்டு சமோசா நம்ம ரெடி பண்ணலாம். இப்போ இந்த ஒரு சைடில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த மசாலா வச்சுட்டு பாருங்கள், ஒன் சைடு இப்படி நம்ம மடிச்சு விட்டுக்கிறணும். இந்த சைடில் இருந்து கோன் ஷேப்புக்கு கரெக்டாக மடிச்சுட்டு அந்த மசாலாவை லைட்டாக உள்ளே தள்ளிக்கோங்க. நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணியில் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை அந்த மாவோட எட்ஜில் ஃபுல்லாக நம்ம தடவிக்கலாம். பாருங்கள், அந்த இது மாதிரி நல்லா ஓரமெல்லாம் தடவிக்கலாம். அப்போ அங்கே அந்த நம்ம வந்து இந்த மாதிரி ஒட்டும்போது அதில் வந்து மாவு, அதில் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து அதில் அப்படியே நம்ம ஒட்டிக்கிறோம். பாருங்கள், மசாலா வந்து வெளியில் வராது, அந்த அளவுக்கு இது இதாகிக்கிறோம். நான் சமோசா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் ஹீட் ஆனதும் அதில் அந்த சமோசாவை நம்ம சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் ரொம்ப ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் ஸ்லோவாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு இருந்தால் போதும். இந்த மாதிரி நம்ம போட்டோன்னே பபுள்ஸ் வரணும். அப்படி போட்டு நம்ம பிரட்டி ரெண்டு பக்கமும் பிரட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சமோசா ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம சமோசா ரெடி பண்ணி சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.